Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்துட்டு நான் தான் சாயை வந்துட்டு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும். அதுக்கு வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்துட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அரிசியை வந்து ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு காலிஃப்ளவர் பொரியல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்துட்டு காலிஃப்ளவர்லாம் வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாமா வந்துட்டு இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு வந்து சீக்கிரமாகவே கிளம்பிட்டாங்க. ஒரு 6 மணிக்கெலாம் கிளம்பிட்டாங்க, ஒரு ஒர்க் இருக்குது அப்படின்ட்டு. அதனால் இன்றைக்கி வந்துட்டு நான் தான் இன்றைக்கி சாய் சரணை ஸ்கூலில் கூட்டிகிட்டு போய் விடணும். அதோடு இந்த சுஜுவையும் பார்த்துக்கிட்டு சமைக்கணுமா, ரொம்ப கஷ்டங்க. சமைக்கவே விடலை. வந்து வந்து அழுதுகிட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தான். அவனையும் பார்த்துக்கிட்டு சமையல் வேலையும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு காலிஃப்ளவர்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு சுடுதண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்துட்டு தேங்காய் சாதம் செய்யலாம் அப்படின்னு தான் நினச்சிருக்கேன். தேங்காய் வந்துட்டு நேற்று ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்தேன், அது இருந்துச்சு. அதனால் தேங்காய் சாதம் செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ மாமாவுக்கு ஆஃபீஸ் கொடுத்து விடணும்னா சாப்பாடு காய் பொரியல் பண்ணணும். எனக்கும் சாய்க்கும் மட்டும்தானே, அதனால் வந்துட்டு சிம்பிளாக முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு தேங்காய் சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்துட்டு செய்ய போகிறேன். இப்போ வந்துட்டு தேங்காய் எல்லாத்தையுமே சில்லு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்துட்டு தேங்காய் சாதம் செய்கிறதுக்கு துருவ வேணாம், அதுக்கு பதிலாக பொடி பொடியாக நறுக்கி நம்ம வந்துட்டு மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்தோம் அப்படின்னா அதுவாகவே நல்லா பஞ்சு போல் வந்துடும். இப்போ வந்துட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். அப்புறம் வந்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவர், அதாவது சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவர் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்படி சமைச்சிக்கிட்டே இருக்கையில் வந்து சுஜு வந்து என் காலை பிடிச்சி அழுதுகிட்டே இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டே தான் பண்ணேன். இந்த சைடு வந்துட்டு இப்போ காலிஃப்ளவர் சரியாயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு நம்ம வந்துட்டு ஆஃப் பண்ணி வச்சுருவோம். இப்போ வந்துட்டு தேங்காய் சாதம் ரெடி பண்ணுறதுக்கு கடுகு போட்டு இந்த சைடு வந்துட்டு சுஜு மறுபடியும் வந்து என் காலை பிடிச்சி அழுதுகிட்டே இருந்தான். அழுது அழுது டயர்டாகிட்டு அவங்க அண்ணங்கிட்ட அவனே போயிட்டான். இப்போ வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டிருக்கேன். அதில் வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, உளுந்து, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். துருவி வச்சுருக்க தேங்காயை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்துட்டு கொஞ்சம் நிறம் மாறாமல் இருக்கணும். நான் வந்துட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக விட்டுட்டேன். அப்புறம் வந்து சாப்பாடு வடித்து ஆற வச்சுருக்கோம்ல, அந்த சாப்பாடை வந்துட்டு சேர்த்துக்குவோம். சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு தேங்காய் சேர்க்கறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்தேன், அதை வந்துட்டு காட்ட மறந்துட்டேன், சாரி. அப்புறம் வந்துட்டு சமையல் வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ சாய் வந்து ப்ரெஷ் பண்ணிக்கிருந்தான். அதே டைமில் சுஜு வந்துட்டு நானும் ப்ரெஷ் பண்ணணும்னு சொல்லி ஒரே அழுக. இவனுக்காகவே நான் வீட்டில் தனியாக ஒரு ப்ரெஷ் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் அவன்கிட்ட வந்து ப்ரெஷ்ஷை கொடுத்தேன். அவன் கொஞ்சம் நேரம் அதை வச்சு விளையாண்டுக்கிட்டு ப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருந்தான். ஆனால் அழகாக ப்ரெஷ் பண்ணி துப்ப சொன்னால் துப்புவான் தெரியுமா. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு சாய் வந்துட்டு தனியாக நடந்து போகணுமேன்னு வந்து ரொம்ப கஷ்டத்தில் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்க அப்பா அப்படின்னா வண்டியில் ஒரு 5 நிமிஷத்தில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நான் அப்படின்னா நடந்து போகணும்ல, அதனால் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் தம்பியை கூட்டிகிட்டு போகணும். நான் போய் தம்பியை போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, பாய். நாளைக்கு வந்துட்டு வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.